அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஆகஸ்ட் மாதத்தின் 14ஆம் தேதி, ஆடி மாதத்தின் 29ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறது குபேரர் வழிபாட்டிற்கும் குரு பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாள். பொதுவாகவே இந்த நாளில் பொண்ணும் பொருளும் பெருகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சில பரிகாரங்கள் செய்யும்போது அது கை மேலே பலன் கொடுத்துரும். அதை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக ஆடி மாதத்திற்குண்டான முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய தேய்பிறை சஷ்டி திதியானது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. நாள் முழுக்கவுமே நமக்கு இந்த திதியானது இருக்குதுங்க. இந்த நாளில் யார் ஒருத்தங்க முருகப்பெருமான் வழிபாடு கோவிலில் சென்றோ அல்லது வீட்டிலேயோ விரதம் இருந்தோ விரதம் இருக்காமலோ நம்மளுடைய கஷ்டங்கள், கடன்கள், கர்ம வினைகள் இதெல்லாம் நீங்கணும்னு வேண்டிக்கும் போது கண்டிப்பாக அதை முருகப்பெருமான் வந்து தீர்த்து வைப்பார். அற்புதமான வாழ்க்கையை நமக்கு அமைச்சு தருவார் அப்படின்னே சொல்லலாம். அது இது ஆடி மாதத்தில் வரக்கூடிய சஷ்டிங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு மொத்தம் 3 வந்து நம்ம சேனலில் இருக்குதுங்க. முதல் பரிகாரம் இன்றைக்கி திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினச்சி வெற்றிலையை வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன். அது எண்ணி 6 நாட்களுக்குள்ளே நீங்கள் எப்பேற்பட்ட கோரிக்கையை முன் வச்சிருந்தாலும் கண்டிப்பாக வந்து நிறைவேற்றி தந்துடும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை குறித்து ஒரு பதிவு. அதாவது 5 ரூபாயை கையில் வச்சுட்டு ஒரு நம்பரை மட்டும் நீங்கள் 5 முறை சொன்னீங்கன்னாவே போதும், என் கையில் காசு சேர மாட்டேங்குது, தங்க மாட்டேங்குதுன்னு நிறைய பேர் புலம்புவீங்க பாருங்கள். அந்த மாதிரி ஒரு நிலைமை இனி உங்களுக்கு வரவே வராது அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்த பதிவு பார்த்திங்கன்னா, எண்ணி 6 6 மிளகை ஒரு குறிப்பிட்ட முறையில் வைப்பதன் மூலமாக நம்மளுடைய பண கஷ்டம் வந்து நீங்கும், கடன் தீரும், குபேர சம்பத்து வந்து உண்டாகும், செல்வ செழிப்பு வந்து பெருகும் அப்படின்னே சொல்லலாம். அந்த பரிகாரத்தை மாலை 5 மணிலேருந்து இரவு 10 மணிக்குள்ளே செய்ய சொல்லியிருந்தேன். இப்போ நீங்கள் இந்த பதிவு பார்க்கும்போது கூட அந்த டைமுக்குள்ளே தான் பார்க்குறீங்கும்போது அவசியமாக செஞ்சு பாருங்கள். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோக்கெல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். சரி, இப்போ இதை தொடர்ந்து பார்க்கலாம். நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் ஒரு சில விசேஷமான நாட்களில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்தும் வீடியோ போடுவேன். அதே போல் அந்த நாளை வந்து பயன்படுத்திக்க முடியல, சூழ்நிலை காரணமாக எங்களால் எந்த ஒரு வழிபாடும் பரிகாரமும் செய்ய முடியலன்னு வருத்தப்படுவாங்க இல்லையா, அவங்களுக்காக ஒரு நிறைவான வாய்ப்பாகவும் ஒன்று கொடுப்பேன். அதைத்தான் நம்ம தொடர்ந்து 2 ஆண்டுகளாக செஞ்சுட்டு வரோம். அதன்படி பார்க்கும்போது இது வந்து இன்றைக்கி எந்த ஒரு வழிபாடும் பரிகாரமும் செய்யலினாலும் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி, அது 10 மணியோ 11 மணியோ 12 மணியோ எத்தனை மணியாக இருந்தாலும் சரி, தூங்கிறதுக்கு முன்னாடி இப்போ நான் சொல்லக்கூடியதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு தூங்குனீங்கனாவே போதும். இன்றைக்கி வழிபாடு மற்றும் பரிகாரங்கள் செஞ்சுருந்தால் எதுக்காக செஞ்சுருப்பீங்க?
கஷ்டம் தீரணும், பணம் சேரணுன்ட்டு தானே, அது ரெண்டுமே உங்களுக்கு வந்துட்டு நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் சொல்ல போகிறத செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். மற்ற பரிகாரங்கள் செஞ்சுருக்கோம் இதையும் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இது உங்களுடைய விருப்பம்தான். எந்த நேரத்தில் செய்யணும்னா அதான் இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் கூட நீங்கள் செய்யுங்க. இல்லைன்னா நைட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அடுத்தது தூங்குறதா பாக்கின்னு இருக்கும் பாருங்கள், அந்த சமயத்தில் கூட செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேனா வந்து தேவைப்படுது. சிவப்பு அல்லது பச்சை ரெண்டு கலரில் ஏதாவது ஒரு பேனாவை எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ இந்த பேனாவை மட்டும் எடுத்துகிட்டு நீங்கள் பெட்ரூமில் உட்காந்துட்டாலும் சரி, ஹாலில் உட்காந்துட்டாலும் சரி, தனியாக வந்து உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் நல்லா மூச்சை இழுத்து வெளியில் விட்டாலும் சரி, இல்லை தண்ணீர் குடித்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு விருப்பமான ஏதாவது ஒரு சாமி பாடல்களோ இல்லை வேறு ஏதாவது சினிமா பாடலோ எது கேட்டால் உங்கள் மைண்டு வந்து ரிலாக்ஸ் ஆகுமோ அதை ஏதாவது ஒன்று நீங்கள் கேட்டுட்டு வந்து கூட இதை செய்யுங்க. மொத்தத்தில் இந்த சமயத்தில் நம்ம படபடப்பாவோ ஒரு மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது நம்ம செய்கிற பரிகாரமானது நமக்கு பலன் கொடுக்காது. ஏன்னா மைண்டு டைவெர்ட் ஆகிட்டே இருக்கும். அதுக்காக தான் நல்லா இந்த மாதிரி ரிலாக்ஸ் பண்ணிட்டு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் ஊற்றி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த மணிக்கட்டு பகுதியை நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. வலது கையை பயன்படுத்தி தேய்ச்சி விடுங்க. இந்த சுக்கரமேட்டு பகுதி, கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த பகுதியும் வந்துட்டு நீங்கள் தேய்ச்சி விடுங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இடது கையினுடைய மணிக்கட்டு பகுதியும் கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதியும் வலது கையை பயன்படுத்தி நம்ம நல்லா வந்து தேய்ச்சி விடணும். இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக இங்கே சூடாக வந்து இருக்கும். இந்த சமயத்தில் நீங்கள் எடுத்து வச்ச அந்த பேனாவை எடுத்துகிட்டு இப்போது உங்களுடைய மணிக்கட்டு பகுதி, அதாவது ரிஸ்ட்டு பகுதி, நேற்று பதிவில் கூட சொல்லியிருந்தேன், நம்மளுடைய உள்ளங்கையும் இந்த கையும் ஜாயிண்ட் ஆகிற இடம், அதாவது கரெக்டாக அந்த ரிஸ்ட் அங்கே ஒரு ரேகை கூட இருக்கும், அங்கே தான் நம்ம வாட்ச் கட்டுவோம். அந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய இந்த நம்பர் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபேரருக்குரிய நம்பர் 5447959, 5447959. இந்த நம்பர் வந்துட்டு இந்த இடத்துல நீங்கள் எழுதிக்கோங்க. காலையில் பதிவில் கூட நான் இது குறித்து சொல்லியிருப்பேன். ஆனால் எல்லாரும் வந்து அந்த பதிவை பார்த்தீங்களா அப்படின்னு வந்து தெரியல. இன்றைக்கி நீங்கள் இந்த இடத்துல இது எழுதுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் எப்படியாவது உங்களை எழுத வச்சிடணுங்கிறதுக்காக அந்த நம்பரை மறுபடியும் இங்கே வந்து எழுத சொல்கிறேன். சரிங்களா? மணிக்கட்டு பகுதியில் இது எழுதிக்கோங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு வந்து அதிகரிக்கும். அதில் துளி அளவும் சந்தேகம் வேண்டாம். அடுத்தது இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த பகுதியில் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாத்தையுமே போக்கக்கூடியது. குறிப்பாக கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடியது. இது முருகப்பெருமானுடைய கையில் இருக்கிற அந்த வேலை போன்ற அமைப்பு கொண்டதுன்னே சொல்லலாம். இந்த சிம்பல் குறித்து நம்மளுடைய சேனலில் முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் சரி, சஷ்டி திதியாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்துட்டு பார்த்துட்ருப்பீங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு தான் இது என்னதாது அப்படின்னு தோணும். பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே நான் இது குறித்து போடுவேன்னு தெரியும். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க.
நல்லா வரைஞ்சிட்டு இதில் இருக்கிற கீழே இருக்கிற புள்ளியை கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் வரைஞ்சிக்கோங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அதில் 5 புள்ளி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி இந்த 5ங்கிற எண்ணுடைய எனர்ஜியும் பார்த்திங்கன்னா அதிக லெவலில் இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி குபேரர் வழிபாட்டுக்கு உரிய நாள், அவருக்குரிய எண் 5. சரிங்களா? இந்த தேதியினுடைய கூட்டுத்தொகை பாருங்கள் 14, மொத்தம் நமக்கு 5ன்னு வந்து கிடைக்குது. அதனால் பர்ஃபெக்டாக இங்கே நமக்கு மேட்சிங்காக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இப்போ கட்டைவிரல் கீழே உள்ள இந்த பகுதியில் இந்த சிம்பிள், இந்த மணிக்கட்டு பகுதியில் இந்த நம்பர், அவ்வளவுதான். இப்போ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுங்கள். அதாவது ரெண்டு கையும் நீங்கள் வந்து இப்படி இப்படின்னு தட்டுனீங்கன்னாவே அது நல்லா வந்து ஆக்டிவேட் ஆகிருக்கும். அதன் பிறகு இந்த வேல் போன்ற அமைப்பு வரைஞ்சு பாருங்கள். அதை பார்த்துக்கிட்டே உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் கடன்களும் கவலைகளும் நீங்கள் இந்த மாதிரி கற்பனை பண்ணுங்கள். எதெல்லாம் பிரச்சனைன்னு நினச்சிங்களோ அந்த பிரச்சனையெல்லாம் உங்களை விட்டு நீங்கிடுச்சுங்கிற மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த மணிக்கட்டு பகுதியில் எழுதின இந்த குபேரருக்குரிய நம்பரை பார்த்து எவ்வளோ பணம் உங்களுக்கு இருந்தால் உங்கள் வாழ்க்கை வந்து நிம்மதியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த பணம் வந்து இப்போ உங்கள் கையில் இருக்குது. இல்லை உங்களுக்கு ப்ரமோஷன் கிடச்சி அது மூலமாக பெரிய அமௌண்ட்டு வருது, இல்லை ரொம்ப நாளாக விற்கவே முடியாத ஒரு சொத்து இருந்துச்சு, இப்போ அதை நிறைய விலைக்கு வந்துட்டு கேட்குறாங்க, ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ப்ராஃபிட் அதிகமாக கிடைக்குது, இந்த மாதிரி வந்து இமேஜின் பண்ணுங்கள். மொத்தத்தில் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வந்து பணம் நிறைய கிடச்சிருச்சு, பேங்க்கில் இருக்குது, வீட்டில் இருக்குது, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை போய் பார்க்கலாம். இல்லைன்னா நிம்மதியாக படுத்து தூங்குறது அப்படிங்கிறது இன்னும் நல்லது. ஏன்னா எந்த பரிகாரத்தையுமே நம்ம செஞ்சு முடிச்சுட்டு வேறு ஏதாவது டிவி பார்க்குறோம் இல்லை வேறு யார்ட்டையாவது பேசுகிறோங்கும்போது அவங்க ஏதாவது ஒன்று இதை பற்றி சொல்லும்போது நம்ம மனசுக்குள்ளே தேவையில்லாத சந்தேகங்கள் வரும். அதுக்கு கம்முன்னு கண்ணை மூடி தூங்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நல்ல தூக்கமும் வரும், நல்ல ஒரு நேர்மறையான எண்ணங்கள் மட்டும்தான் நம்ம மனசுலேயும் வந்து இருக்கும். அதனால் தூங்குறதுக்கு முன்னாடி கூட இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் தூங்குங்க. அவசியம் இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். அற்புதமான மாற்றங்கள் நாளையிலேருந்தே ஏற்படும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.